வெற்றிவேல் முருகனுக்கரோ. இணையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில் மனமே, என் கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. மா, இந்த வேல்மாறன் பற்றி தான் சொல்ல போகிறேன். இது வந்து யாருக்கெல்லாம் ஒத்து வருதோ அவங்கெல்லாம் இந்த பாட்டை படிங்க. நான் ஒன்று ஒன்றா நான் திருப்புகழோடு நான் சொல்லிக்கிட்டு வரேன் உங்களுக்கு. இந்த உங்களை பார்த்து சிரிப்பவங்களுக்கும், நம்மளை அவமானப்படுத்துகிறவங்களுக்கும், வீண் பழி சுமத்துறவங்களுக்கும், எதிரிகளை பதிலடி கொடுக்கும் மாதிரி இந்த பாட்டு வந்து ந உறுதுணையாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். இந்த பாட்டை பாட பாட உங்ககிட்ட கண்டிப்பாக இந்த அவங்கள அவமானப்படுத்துனவங்களா, உங்களை வந்து வீண் பழி சுமத்துனவங்களோ, உங்களுடைய எதிரிங்களோ உங்ககிட்ட வரவே மாட்டாங்கம்மா. இந்த திருப்புகழ் வந்து இரநூத்தி அறுபத்தி ஒம்பது அருணகிரிநாதர் அருளியது திருப்புகழில். நான் படிக்கிறேன். இதை வந்து இந்த பாட்டை வந்து கொடுப்பாங்க. இதை நீங்கள் வ எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் படிங்க, சரிங்களா? சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செருத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பேன் அறிவோம் யாம். நினைத்தது மளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நேசிக்கருவரு பிறவாமல் நெருப்பையும் மெரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் திருப்புகழ் முறைக்கும் செயல் தாராய். தனத்தனத்தனத்தம் திமித்திமி திமித்தம் தரு தரு தருத்தம் தன்னப்பேரி. இது ரெண்டு முறை வருமா? தடுட்டுடுட்டுடுட்டன் தெனக்குடி முழக்கம் தனத்துடன் நடக்கும் கொடுசூழார் சினத்தையும் முடச்சும் கரித்த மலை முற்றும் சிரித்த கரை சிறுத்த கிரி கொளுத்தும் கதிர்வேலா நினைத்த கிரி குறப்பெண் தனத்தினில் சுகித்தேன் திருத்தணில் இரு பெருமாளே திருத்தணில் இருக்கும் பெருமாளே. இது வந்து எதிரிகளை சாம்பலாக்கி வேண்டுதலை அடைய அருள் செய்யும் தணிகை மலை திருப்புகழ்மா இது. இதை படிக்க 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 உங்களுக்கு இருக்கிற விரோதிகள் யாரும் உங்கள் கிட்ட கூட வரமாட்டாங்க, உங்களுக்கு பகைவர் இருக்க மாட்டாங்க. நம்மளை வந்து கேவலப்படுத்தி பேசினவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு பதிலடியாக இருக்கும் இது. இந்த பாட்டை நீங்கள் பாடினீங்கன்னா பாடுங்க, உங்கள் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். இது வேல்மாறனுடைய இதுதான் இது, சரிங்களா? அருணகிரிநாதர் எழுதியது. அதனால் இந்த பாட்டை நீங்கள் திருப்புகழில் இந்த பாட்டை படிங்க. இன்னொன்று, சினத்தவர் முடிக்கும் அந்த பாட்டை வந்து பாடுங்க. திருப்புகழ் பாட்டு பாடினீங்கன்னா நமக்கு இருக்கிற பகை பகைவர்கள்லாம் ஒழிஞ்சிடுவாங்க. இந்த எதிரிகளை சாம்பலாக்கி நம்மளை அவமானப்படுத்துகிறவங்க அவங்க எதிர்க்க நம்ம எப்படி வாழணுன்றதை இதை நீங்கள் படிக்க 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 உங்களுடைய கவலையெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வரும். இதுவும் வேல்மாறனுடைய முருகன் அருணகிரிநாதர் எழுதுறது திருப்புகழ் இது. இதை படிங்க, புரியுதுங்களா? அதனால் நம்மளை எவ்வளோ இழிவுபடுத்துகிறாங்களோ ஒருத்தர், அவ்வளவோ இவங்களுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த பாட்டை நம்ம பாடி பாடி மனப்பாடம் பண்ணிக்கங்க. நம்ம கட கடவுளாண்ட திருப்புகழுக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. க முருகனுக்கு அவ்வளோ பிடிச்சமானது திருப்புகழ். நீங்கள் இந்த ஒரு பாட்டு படித்தா போதும், நம்மளுடைய கவலைகள்லாம் தீரும். அதனால் நாளைக்கு நான் இந்த வேல்மாறனுடைய அஞ்சு பாட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு. அடுத்த நாள் அஞ்சு பாட்டு, அதுக்கு அடுத்த அஞ்சு, அதுக்கு அடுத்த நாள் ஒரு அஞ்சு பாட்டு, ஆறு பாட்டு கொடுக்குறேன். நீங்கள் கேட்டிருந்தீங்க, அதை நாளைக்கு உங்களுக்கு பதில் கொடுக்குறேம்மா. சரிங்களா? Thank you. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.